செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென்னிலங்கையில் பல அரசியல்கள் பேசுபொருளாகி இருக்கின்றன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற அல்லது கைது செய்யப்பட்ட விவகாரங்கள் என்ன இடம்பெறுகின்றது என்பது தொடர்பில் யாருக்கும் எதுவும் தெரியாமல் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சரும் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் அவர்களுடைய கைது தொடர்பில் இன்று வரைக்கும் அடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பில் பலரிடமும் கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு வாரங்களுக்கு முன்னராகவே பிள்ளையான் தரப்பால் ஒரு அடிப்படை மனித உரிமைகள் மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அவருடைய கைது தொடர்பில் அவருடைய மனுவிலே குறிப்பிடப்பட்டிருப்பது, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைது செய்து தடுத்து வைத்திருப்பமை அடிப்படை உரிமையை மீறுகின்றமை என்கின்றதை உத்தரவிடக் கோரியே பிள்ளையான் தரப்பார் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே பல விடயங்களை கூறுகின்றார். இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசு மீது அனுதாபப்படுவதா அல்லது அனுர அரசு என்ன செய்கிறது என்று அவர்களுக்கு தெரியுமா, அல்லது ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக பின்தொடர வேண்டும், ஒரு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கடமைகள் என்ன, அவருடைய செயற்பாடு என்ன என்பது அவருக்கு புரிகிறதா, அல்லது அவருடைய இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு புரிகின்றதா, அல்லது நாடாளுமன்றம் இப்போது என்ன வடிவில் இருக்கின்றது என்று ஆளுங்கட்சி யார் எதிர்கட்சி யார் என்று தெரியாமல் இருக்கின்றது. இப்போது ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை கூறுகின்றார். இப்போது இலங்கையில் இடம்பெறுகின்ற குற்றச்செயல்களோடு தொடர்புபடுகின்றவர்கள் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பலருக்கு நேரடி தொடர்பு இருக்கின்றது, அவர்களை நாங்கள் சுட்டிக்காட்டப் போகின்றோம் என்கின்றார். பிள்ளையானை கைது செய்தீர்கள். பிள்ளையான் தொடர்பில் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தல், காணாமலாக்கப்பட்டமை, படுகொலை செய்யப்பட்டமை என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையானை கைது செய்தீர்கள். கைது செய்யப்பட்டு அடுத்த வாரமே நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டீர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு தொடர்பு இருக்கின்றது என்று. அதன் பின்னர் என்ன இடம்பெறுகிறது என்று தெரியாது. பிள்ளையான் தரப்பால் அடிப்படை மனித உரிமைகள் மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அடிப்படை மனித உரிமைகள் மீறல் மனு எப்படியான வகையில் கொண்டு செல்லப்பட போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. உங்கள் தரப்பிலும் கூட இந்த வழக்கினுடைய நியாயப்பாடு எந்த அடிப்படையில் இருக்கின்றது என்று மக்களுக்கு புரியவில்லை. கைது செய்தமையானது ஜனாதிபதி தேர்தலின் போது மட்டக்களப்பில் அனுரகுமார திசாநாயக்க கூறிய உத்தரவாதத்தை நிறைவேற்றி இருக்கின்றாரா? இதில் வலுக்கக்கூடிய சந்தேகங்கள் சட்ட ரீதியாகவே நாங்கள் பார்த்துவிட்டு செல்வோம். அடிப்படை மனித உரிமைகள் மீறல் மனு ஒன்று பிள்ளையான் தரப்பால் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அரசுக்கு இருக்கின்றது. பயங்கரவாதத்தை தடை சட்டத்தை பயன்படுத்தி ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலையை அந்த வழக்கை பயங்கரவாத தடை சட்டத்துக்குள் நகர்த்த முடியாமல் இருக்கின்றது. அதனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இதற்குள் உள்வாங்கப்பட்டது. ரவீந்திரநாத் அவர்களுடைய வழக்கு இந்த விவகாரத்தில் நீங்கள் முறையான வகையிலே கையாள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே ரவீந்திரநாத் அவர்களுடைய கொலை தொடர்பில் எஞ்சியிருந்த ஆதாரங்களும் அளிக்கப்பட்டு விட்டன. அதனை இப்போது இருக்கக்கூடிய அரசு நன்கு புரியும் என்று சொன்னால் அவர்களோடு இருக்கக்கூடிய புலனாய்வாளர்கள் இதற்கு நல்ல சாட்சிகள். அப்படி இருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எதற்காக தொடர்புபடுத்தப்படுகின்றது? சர்வதேச பயங்கரவாத விவகாரம், சர்வதேச பயங்கரவாத சட்டம் ஒன்று இதற்குள் தேவை என்கின்ற போது அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அதனோடு தொடர்புபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற பிள்ளையான் அதற்குள் தொடர்புபடுத்தப்படுகின்றார். இப்படியான காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்ட வழக்குகள் யார் தொடர்பில் பதிவிட முடியும்? பயங்கரவாத தடை சட்ட வழக்குகளை மேற்கொள்வதாக இருந்தால் எப்படியான சூழ்நிலையில் அந்த வழக்குகளை தொடர முடியும்? ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள், முப்படையினருடைய படுகொலைகளை ஆதாரமாக வைத்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்குகள் தாக்கல் செய்ய முடியும். ஏனைய வழக்குகள் சிவில் வழக்குகளாகவே நகர்த்த முடியும். அந்த அடிப்படையில் ரவீந்திரநாத் அவர்களுடைய வழக்குகள் சிவில் வழக்காக இருப்பதனால் அதனை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதால் மீண்டும் பிள்ளையான் வெளியில் வந்து விடுவார் என்கின்ற அச்சம். காரணம் என்னவென்று சொன்னால், கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அதனுடைய சாட்சியங்கள் அளிக்கப்பட்டமை எல்லோருக்கும் தெரியும். அது இப்போது இருக்கக்கூடிய புலனாய்வாளர்கள் அல்லது அனுரகுமார, ஆனந்த விஜயபால அரசியலுக்கு புதுசாக இருக்கலாம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், ஆனால் எல்லோருக்கும் இந்த விவகாரம் தெரியும். அந்த அடிப்படையில் தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இதற்குள் இணைக்கப்படுகின்றது. ஆனால் இங்குதான் இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. அனுர அரசு பிள்ளையானை முறையாக கைது செய்வதை தவிர்த்திருக்கின்றது என்றுதான் எல்லோரும் கூறுகிறார்கள். ஏன் தவித்தது? எதற்காக தவித்தது? இதில் என்ன அனுகூலம் இருக்கின்றது அனுரவுக்கு என்று பார்க்கின்ற போது, tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முதுகெலும்பாக செயற்பட்டவர் அல்லது tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பிள்ளையானினுடைய ஒரு முகமாகவே சர்வதேச ரீதியாகவும் இலங்கையிலும் அறியப்பட்டவர் தான் அசாத் மௌலானா. அவர் குறிப்பிடுகின்றார், அவர் ஊடகவியலாளர் ஒருவரோடு உரையாடுகின்ற போது பகிர்ந்து கொண்ட ஒரு விடயம் இப்போது முக்கியம் பெறுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அனுர அரசு ரவீந்திரநாத் வழக்கை கையாள முற்பட்டது. அந்த வழக்கை கையாள முற்பட்டு பிள்ளையான் அவர்களை கைதுகள் அல்லது அவர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்க முற்படுகின்ற போது அவர்களுக்கு தெரியும் ரவீந்திரநாத் வழக்கில் முறையான ஆதாரங்கள் சேமிப்பது என்பது இப்போது நெருக்கடியாக இருக்கின்றது. அதனால் அந்த வழக்கை அவர்கள் இன்னும் ஒரு வழக்கையும் இணைத்திருக்க முடியும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை பிள்ளையானோடு இணைத்தவர்களுக்கு ஏன் இப்போது நான் குறிப்பிடுகின்ற வழக்கை இணைக்க தவறினார்கள்? இங்குதான் அனுர அரசு மீது ஒரு அச்சம் இருக்கின்றது, சந்தேகம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த வழக்கு வேறு எதுவும் இல்லை, நாம் கூறவில்லை, ஆசாத் மௌலானா கூறிய விவகாரத்தை தான் நாங்கள் இப்போது உங்களுக்கு சொல்லுகின்றோம். ஆசாத் மௌலானா கூறுகின்றார், கிறிஸ்து பிறப்பு திருப்பலியிலே கலந்து கொள்வதற்காக மட்டக்களப்பு மரியாள் இணை பேராலயத்திலே திருப்பலியிலே பங்கெடுத்துக் கொண்டிருந்த போது ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார். அன்றைய மட்டக்களப்பு திருகோணமலை மறை மாவட்ட ஆயராக இருந்த மேற்நாள் ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்கள் அந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்றார். அந்த தேவாலயமே இரத்த களரியாக காட்சியளிக்கின்றது. அந்த சூழ்நிலையில் தான் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் பேசப்படுகின்றது. பலரும் அது தொடர்பான க உரையாடல்களை மிகவும் ரகசியமாக உரையாடுகின்றார்கள். இதில் பிள்ளையான் தொடர்பு பட்டிருக்கலாம், பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கின்றது, பிள்ளையான் மதிலால் ஏறி குதித்தார், மதிலால் ஏறி குதித்ததை பலரும் பார்த்தார்கள், உள்ளுக்குள் வந்த இருவரின் அடையாளங்களை பார்க்கின்ற போது அதில் ஒருவர் பிள்ளையானாக இருக்கலாம், அது தொடர்பான கைதுகள் இடம்பெற்றன. அவையெல்லாம் குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இடம்பெற்றது. பிள்ளையான் அவர்கள் இந்த வேலையை செய்ததாக குற்றச்சாட்டுக்கள் தான் பொதுமக்கள் மத்தியிலே பேசப்பட்டது. அந்த கால பகுதியிலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அந்த ஆட்சியிலே இருக்கின்றார். அப்போது இராணுவ விவகாரம் என்பது மிகவும் இறுக்கமாக இருக்கின்றது. ஆனால் அதன் பின்னர் இந்த படுகொலை இடம்பெற்ற போது நல்லாட்சி அரசு ரணில் மைத்திரி அரசிலே இந்த வழக்கு நகர்த்தப்படுகின்றது. நகர்த்தப்பட்டு ஒரு கட்டத்திலே சட்டமாதிபர் இந்த வழக்கினை தாக்கல் செய்கின்றார். சட்டமாதிபர் தரப்பில் மிகவும் ஒரு முக்கியமான வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த வாதத்தின் அடிப்படையில் பிள்ளையான் வெளியே வராதவாறு அணைகள் கட்டப்படுகின்றது. பிள்ளையானோட அந்த வழக்கிலே தொடர்பட்ட பலர் அந்த வழக்கிலே மிகவும் திக்கு திசை தெரியாமல் அவர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். சட்டமாதிபருடைய இறுக்கம் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அதே சூழ்நிலையில் அப்போதைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சாணி அபேசேகர, இப்போது புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்தில் அகதி தஞ்சம் கோரி இருக்கக்கூடிய நிசாந்த டி சில்வா போன்றவர்கள் அந்த வழக்கினை சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஏற்றாற்போல் மிகவும் ஆதாரங்களோடு நகர்த்தி கொண்டு ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி கொண்டிருக்கின்றது. ஆட்சி கவிழ்கிறது, மறு ஆட்சி வருகின்றது. அதன் பின்னர் இந்த வழக்குகளிலிருந்து பிள்ளையான் விடுதலை. அசாத் மௌலானா சொல்லுகின்றார், பிள்ளையானுக்கு ஒரு அச்சம் இருந்தது, தான் ஆயுள் தண்டனை பெற்று விடுவேனோ ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை வழக்கில் என்கின்ற அச்சம் பிள்ளையானிடம் இருந்ததாக அசாத் மௌலானா கூறுகின்றார். அது மட்டுமல்லாது இந்த வழக்கு முறையாக நடத்தப்படாமல் குழப்பப்பட்டிருப்பதாக அசாத் மௌலானா கூறுகின்றார். ஏன் இந்த வழக்கினை அனுர அரசு எடுக்கவில்லை? ஏன் இந்த வழக்குகள் தொடர்பில் அனுர அரசு இப்போது ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டது புலனாய்வு கட்டமைப்பில் இருந்து, ஆனால் சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருக்கக்கூடிய கோப்புகளில் ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கு அங்கு அந்த கோப்பில் இருக்கக்கூடியது. ஏன் அந்த வழக்கை அனுர அரசு எடுக்கவில்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தொடர்படுத்திய உங்களால் நிலுவையிலே வழக்குகள் குழப்பப்பட்டதாக கூறப்படுகின்ற இப்போதைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கு பிள்ளையான் அவர்கள் ஆயுள் தண்டனை பெற்று விடுவாரா என்கின்ற அச்சம் பிள்ளையானிடம் இருந்ததாக அசாத் மௌலானா கூறுகின்றார். ஏன் அந்த வழக்கை எடுக்கவில்லை? அப்படியாயின் உங்களை பொறுத்தவரையிலும் கடந்த அரசுகளைப் போல பிள்ளையானை மிரட்டுவதற்காக ஆதாரங்கள் நிரூபிப்பதற்கு சவாலான வழக்குகளை அல்லது ஆதாரங்கள் நிரூபிப்பதற்கு கடினமான கொலைகள் அல்லது குற்றச்சாட்டுகள் தொடர்பிலான வழக்குகளை கையாண்டு விட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சில வேளை இந்த அடிப்படை மனித உரிமை மீறல் மனுவே பிள்ளையானை விடுதலை செய்வதற்கு அனுர அரசுதான் காரணமாக இருக்கின்றதா? ஆனந்த விஜயபாலவை பார்க்கின்ற போது அவர் ஒரு முன்னனுபவம் இல்லாமல் கதைக்கின்றார். அவரிடம் எதுவுமே இல்லை. அவர் ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வுகளிலும் அவருடைய கட்சியினுடைய பொலிட் பீரோ எழுதி கொடுப்பதை வாசிப்பது போன்றுதான் அவர் உரையாடுகின்றாரே ஒழிய அவரிடம் அந்த எந்த ஒரு வெளிப்படுத்தல் தன்மை அல்லது தொடர்ச்சியான விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற தன்மை அங்கு இல்லை என்று பலரும் குற்றம் சாட்டுகின்றார்கள். அது மட்டுமல்லாது ஆசாத் மௌலானா ஊடகவியலாளரிடம் உரையாடுகின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். ரவிராஜ் அவர்களுடைய படுகொலை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஐசிஆர்சியினுடைய பணியாளர்கள் இருவருடைய படுகொலை, அதே போன்று ரவீந்திரநாத் அவருடைய படுகொலை, சிவராம் படுகொலையில் எல்லாம் இந்த பிள்ளையான் தரப்பு, அதாவது டிஎம்பிபியை இராணுவ புலனாய்வு கட்டமைப்பு பயன்படுத்தி இருக்கின்றது. ஏன் இந்த வழக்குகளை இன்றும் தொடாமல் வைத்திருக்கின்றது? இந்த சந்தேகம் பொதுமக்களாகிய பலரிடம் இருக்கின்றது. அனுரா அரசு ஏன் இப்போது குற்றச்சாட்டுகள் தொடர்புபட்டு ஆதாரங்கள் கையில் இருக்கக்கூடிய வழக்குகளை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றார்கள்? அது மட்டுமல்லாது இராணுவ புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் டிஎம்பிபியை வைத்து, அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை வைத்து பல படுகொலைகளை செய்ததாக அசாத் மௌலானா கூறுகின்றார். மைத்திரி ரணில் அரசிலே சட்டமாதிபர் திணைக்களத்தின் சட்டமாதிபர் நேரடியாகவே இந்த விடயங்களை கையாண்டிருந்தார். அவர் மிகவும் ஒரு விறுவிறுப்பாக கையாண்டிருந்தார். அவருடைய காலப்பகுதியிலே பல வழக்குகள் நிலுவையில் இல்லாமல் நிவர்த்தி செய்யப்பட்டன. இப்படியான ஒரு வழக்கு தேங்கி கிடக்கின்றது. ஏன் அதனை எடுப்பதற்கு அனுர அரசு தயங்குகிறது அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தில் கரிசனை காட்டுகிறார்கள் இல்லை என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இப்போது அசாத் மௌலானா அவர்கள் ஊடகவியலாளரிடம் வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலத்தை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள்.
என்னன்னா உண்மையா பிரச்சனை உங்களுக்கு தானே. இப்ப டிஎம்பிபி கிட்டத்தட்ட முதுகல் நான் இருந்தேன் புள்ளா பிள்ளையான உள்ளுக்கு நிலவரை பிள்ளையான உள்ளுக்கு இருந்து அவரை வெள்ளி எடுத்தது எல்லாம் நான் செஞ்சேன். அதை எப்படி எடுத்தோம் அது நாங்க பிள்ளையான் உண்மையா பிள்ளையானுக்கு எதிராக அந்த ஜோசப் பரஞ்சாங்க கடும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தேன். சரிதானே? சரியா விசாரிச்சிருந்தா பிள்ளையானுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும் பயமெல்லாம் இருந்தேன். அப்ப நான் அதெல்லாம் செஞ்சு அவர் பஸ்ஸிலோட ஹஜ்ல அதோட அது மட்டும் இல்லாம பிள்ளை இந்த பார்ட்டி நடத்தி எல்லாம் செஞ்சேன். அதோட என்ன நான் இப்ப நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த டீம்ல இருந்தேன். நான் தான் இவங்களுக்கு மாமிக்கு மட்டும் லிங்க் நான் தான். காரணம் கொஞ்ச நாள் தண்டவர் பிள்ளையானுக்கும் ஃபுல்லா டீ ஆமிக்கு மடியில ஃபுல்லா இல்லைங்களா அந்த மீட்டிங்ல நான் தான் போடுறேன். நான் என்னடா அந்த லேங்குவேஜ் பிரச்சனைக்கானே, அதால லேங்குவேஜ் பிரச்சனை சிங்களம் இங்கிலீஷ் பிரச்சனைக்கு அதெல்லாம் நான் தான் எல்லா மீட்டிங் போறேன். நான் தான் டிரான்ஸ்லேட் பண்றேன். அது பிறகு அவனால ஈஸி என்னோட காய்ச்சி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க பேர் சொல்ற. அப்ப இந்த இவங்க செஞ்ச அவ்வளவு அவ்வளவு கிரைம்ஸ் எனக்கு தெரியும் ஃபுல்லா எல்லாம் எனக்கு தெரியும். நான் சம்மந்தம் எல்லாம் எனக்கு தெரியும். உதாரணம் அதுல இம்பார்ட்டன்ட் சொல்ல போனா ஜோசப் பராஜிங்க மர்டர், ரவிராஜ், அந்த ஐசிஆர்சி கரத்த பொடியமா ரெண்டு பேர் கரத்தோட கொல்லப்பட்டது. அது பிறகு அந்த professor Ravindranath, East University professor Ravindranath, அது அதுக்கு முதல்ல அந்த சிவராமாக்கள் இது மரா உங்களோட இப்படி அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும். அப்ப அடுத்து வந்துட்டு ஆமி எப்படி இவங்களை ஃபங் யூஸ் பண்ணிச்சு, என்னென்னதுக்கு அவங்களை யூஸ் பண்ணிச்சு, பல யுத்தம் முடிஞ்சது பிறகு யுத்தம் முடிஞ்ச டைம்ல அந்த எல்டிடி இன்டெலிஜென்ட் ஆட்கள் வந்துட்டு அங்க இங்க நிக்காலும் சரி அவங்கள கண்டுபிடிக்கிறது என்ன செஞ்ச, என்ன மெக்கானிசம் யூஸ் பண்ணினேன், அப்படி எல்லாத்துக்கும் டிஎம்பிபி எப்படி டிஎம்பிபி ஒரு பராமிலிட்டரி மாதிரி துணை ஆயுத மாதிரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணிச்சுன்றது ஃபுல்லா எனக்கு தெரியும். அதான் காசு கொடுத்தா என்னென்ன மீட்டிங் வச்சு, உதாரணமா இவர் ஒரு பெர்மஷன் ரிப்போர்ட்டர் எக்லே மிஸ் ஆனார் தானே, எக்லிகொட அவர் என்ன நடந்துச்சு அவருக்கு உண்மையா, அவர் யார் அந்த ஆப்ரேஷன் செஞ்சா எல்லாமே தெரியும் எனக்கு. ஏன்னால் இவங்க வந்துட்டு இப்போ டிஎம்விபியில வந்துகிட்டு பிள்ளையான் ஆமியோட கிட்டத்தட்ட ஒரு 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 குரூப் மாதிரி வேலை செஞ்சேன். அதாவது ஆமியை வந்து சில டாஸ்க்களை இவங்களை வச்சு தான் செஞ்சவங்க எம்ஐ இவங்களை வச்சு இவங்கள்ட்ட கொடுக்க இவர்கிட்ட கொடுத்து போய் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா இதை அவங்க செய்யற செஞ்சு விட்டு செஞ்சு முடிச்சோம்னா நாக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புற இவங்களுக்கு பே பண்ற இவங்களோட ஒரு பராமரிப்பு இந்த இடத்துல ராசி குரூப் இருந்த மாதிரி அதோட மோசம் அவங்களை வச்சு ஃபங்க்ஷன் பண்ணினேன். அதுக்கு பிறகு அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லா நான் மட்டும்தான் அதுக்கெல்லாம் விட்னஸ், ஒரு ஒருத்தரும் இல்லை. இவங்களுக்கு எப்படி ஆயுதம் கொடுக்கப்பட்டுச்சு, அந்த ஆயுதங்கள் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே எனக்கு ஃபுல்லா தெரியும் எனக்கு. இதோட என்ன நடந்ததுன்னு சொன்னால் பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா உண்மையான பிரச்சனை இப்ப இது அதை இருக்கக்குள்ள பிள்ளையான உள்ளுக்கு இருந்தவர் தானே. அந்த டைம்ல வந்துகிட்டு அந்த அரசாங்கம் தொடர்ந்து இருக்கும்னு சொன்னால் ஆஹ் பிள்ளையான வந்துட்டு வெளியே வாரத்துக்கு எந்த வாய்ப்பும் இருக்கல. அந்த அரசாங்கம் இருந்தா, இது மைத்திரி ரணில் அரசாங்கம் இருந்தா, அந்த அட்டர்னி ஜெனரல் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான் இவருக்கு எதிராக, பிள்ளையானுக்கு எதிராக வெரி ஸ்ட்ராங்கா. அப்ப அவரை வந்துகிட்டு அவன் எந்த டைம்லயும் வந்துகிட்டு அவன் அவரை அந்த இந்த கேஸை நடத்துறதான் வெரி ஸ்ட்ராங்கா இருந்தான். அப்ப அதுல இருந்து பிள்ளையான வெளியாக ஆட்சியில் மாற்றம் வரணும் தேவைப்பட்டு இருந்துச்சு கட்டாயம். இல்லாட்டி எல்லாரும் அரெஸ்ட் பண்ணலாம். அப்பதான் இந்த ஈஸ்டர் பிரச்சனை கிரியேட் ஆயிடுச்சு. அதுல வந்துகிட்டு உண்மையா இதுல ஆறு பின்னால் இருந்தா சஹ்ரான் என்ற ஆளை யாமி எப்படி யூஸ் பண்ணிச்சு, அதுக்கு பிள்ளையான் என்ன ஹெல்ப் பண்ணினார். அடுத்து வந்துட்டு அந்த அந்த மாவீர் இந்த வேணுகள் அந்த அந்த வவுணதியில கொல்லப்பட்ட போலீஸ் அந்த அதுக்கு பின்னணி என்ன, அப்படி அது எனக்கு எப்படி தெரியுமா? இதுல வந்து கிட்டத்தட்ட ஈஸ்டர் குண்டு வெடிப்பு உண்மையான சூத்திரதாரி யாரு, அது சஹ்ரானாக்கள் தான் செஞ்ச. பட் அவங்க செய்ய எப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ணின, அவளுக்கு எப்படி எப்படி சப்போர்ட் பண்ண, எப்படி ஃபண்ட் கொடுப்பட்ட, அவள் ஒரு ஏழு மாதம் பிள்ளை ஜெயில இருந்தால அந்த ஜெயிலுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தா அவளுக்குள்ளே வெளியே வந்து அவள் எப்படி கான்டாக்ட்ல இருந்தார்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு.
இன்னும் ஒரு விடயம் சந்தேகம் மக்களிடம் அதிகரிக்கின்றது. போர் வெற்றி விழாவை அனுர தலைமையில் கொண்டாடுகின்ற போது அதில் யார் யார் இருந்தார்கள், சர்வதேச ரீதியாக யார் யாருக்கு பயண தடைகளை சர்வதேச நாடுகள் விதித்திருக்கின்றதோ அத்தனை பேரும் இருந்தார்கள். அதில் ஒரு முக்கியமான விடயம் குற்றச்சாட்டுக்கள் தான் இருக்கின்றது. பதினோரு மாணவர் கடத்தலில் நேரடியாக குற்றச்சாட்டோடு தொடர்பட்ட வசந்த கரன்னாகொட அவர்கள் அந்த நிகழ்விலே இருக்கின்றார். அது மட்டுமல்லாது யார் யார் இராணுவத்தினர் மீது சர்வதேச போர்க்குற்றங்கள் இருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார்களோ அத்தனை பேரும் இருக்கின்றார். அப்படியாயின் போர்க்குற்றவாளிகள் யாரும் இலங்கையில் இல்லை, அவர்கள் அனைவரும் குற்றங்கள் செய்யவில்லை என்று சர்வதேசத்துக்கு அனுர சவால் விட்டிருப்பதான ஒரு மறைமுக செய்தியும் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இப்போது இலங்கையில் இடம்பெறுகின்ற ஆட்சி மீது மக்கள் அதிருப்தி அடைந்து விட்டார்கள். சில வேளை தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் பின்னூட்டத்திலே வந்து பதறுகிறீர்கள். இது நடைமுறையைத்தான் கூறுகிறோம். நீங்கள் பின்னூட்டத்திலே எழுதுகின்றவர்களுக்கு ஒரு தயவான வேண்டுகோள். நாங்கள் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மக்களின் சார்பாக இந்த இடத்திலே முன்வைத்த பிள்ளையான் விவகாரமாக இருக்கலாம், வசந்த கரன்னாகொட விவகாரமாக இருக்கலாம், இனப்படுகொலை தொடர்பான விவகாரமாக இருக்கலாம், இதற்கெல்லாம் அனுரா அரசு சட்ட ரீதியாக ஏன் சில விடயங்களை கையாள முற்படவில்லை?
ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கை ஏன் இன்று வரையும் இந்த அரசு தொடுவதில் தயக்கம் காட்டுகின்றது? அது மட்டுமல்ல, பதினோரு மாணவர் கடத்தல் வழக்கு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்றது. நீங்கள் இலங்கையர் என்று சிந்திப்போம் என்றால் அந்த வழக்கை எடுத்து பாருங்களேன், ஏன் அதற்கே எல்லாம் தவிர்க்கின்றீர்கள் என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியிலே அதிகரிக்கின்றது. இதற்கு என்ன பதிலை கூறப் போகின்றார்கள்? இப்போது விஜிதகேரத்துடைய இன்னும் ஒரு உரையாடல் பகுதி ஆரம்பமாயிருக்கின்றது. இனப்படுகொலையை கதைத்தால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை என்றது. ஒட்டுமொத்தத்திலே இந்த அரசு ஒரு பாசிசத்தை நோக்கி நகர்கின்றதா? இன்று கம்யூனிசம் மறந்து அல்லது கம்யூனிசத்தை மறந்து மறைக்கப்பட்டு பாசிசத்துக்கு இந்த கட்சி செல்லுகின்றதா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. பிள்ளையான் கைதிலே தொடர்கிறது. இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. பிள்ளையானுடைய சொத்துக்கள் தொடர்பிலும் இப்போது பல தீவிர விசாரணைகளை புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த சொத்துக்கள் விவகாரத்திலே சொத்துக்கள் சேகரித்தது யாரின் பெயரில் இயங்குகின்றது, யாரின் பெயரில் இருக்கின்றது என்கின்ற விவரங்களும் சேகரிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இப்போது பிள்ளையானுடைய கைதில் அரசினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கின்றது என்பதை நாடாளுமன்றத்தில் ஒரு முறை தெளிவுபடுத்த முடியுமா? அதற்கும் அப்பால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிள்ளையானுடைய இராணுவ தளபதியாக அன்றைய காலகட்டத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பிரிந்த போது பிள்ளையானோடு இராணுவ கட்டமைப்பில் இருந்த பலரை தேடி புலனாய்வாளர்கள் செல்வதாக கூறப்படுகிறது. அந்த புலனாய்வாளர்கள் செல்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு விடயங்களை பேசுகின்றீர்கள். ஏன் இந்த விடயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது? பிள்ளையானோடு தொடர்புபட்ட இராணுவ அதிகாரிகள் T M V P இராணுவ முக்கியஸ்தர்களை தேடி செல்வது எதற்காக? அவர்கள் இன்று பலர் தலைமறைவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதனுடைய பின்னணிகளை தெளிவுபடுத்த முடியுமா? ஒட்டுமொத்தத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிள்ளையானுடைய வழக்கு விவகாரத்தை சரியாக கையாளுவதென்றால் ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கை ஏன் நிலுவையில் வைத்திருக்கின்றீர்கள்? சட்டமாதிபர் திணைக்களத்தில் தேங்கி கிடக்கின்ற ஒரு முக்கியமான வழக்காக இருக்கின்ற இந்த வழக்கு இனி வருகின்ற நாட்களில் எடுக்கப்படுமா என்று மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். இந்த கருத்துக்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.